அங்கும் இங்கும் தாவிக் கொண்டிருக்கின்றது. அதோ தெரிகின்றது பார் ஒரு குகை, அதுதான் வாலியினுடைய கோட்டையாக இருக்கும்.
ஆமா. ஆ ஆ ஆ
அதன் அருகே சென்று வாலி என்று குரல் கொடு.
சரிதான்.
ஓம் சக்தி ஓம் சக்தி
எஜமா போய் பார்த்தா யாரோ ஒரு பெண்மணி நோமலை சட்டி நோமலை சட்டி
என்னடா பார்த்தால் என்னத்துல சக்தி?
நோமலை சட்டி நோமலை சட்டி.
டேய், ஓம் சக்தி
ஓம் சக்தி நான் சொல்லு.
பராசக்தி என்று உரைத்துக் கொண்டிருக்கின்றார் ஓர் பெண்மணி.
ஆமா, யார் தெரியல அது.
அப்படி என்றால் கோட்டையில் வாலி இல்லை.
ஆ என்னன்னு தெரியலையா?
நாம் தேடி வந்தது வாலியை.
ஆ ஆமா, பெண்ணு
குரல் கொடுப்பவர் தாரை. யார் தெரியுமா?
தாரை.
தாரை.
யாரையா?
யாரவர்? வாலியினுடைய மனைவி.
கரெக்டா சொல்றீங்க, உனக்கு எப்படி தெரிஞ்சுதுல? சரிதான்.
நீ நான் கேட்க வர மாதிரி தெரியுது.
இல்ல
நான் கேட்க கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓம் சக்தி
ஒரு நாட்டுக்கு மன்னர், அடுத்த நாட்டுல யாரு இருக்கிறாங்க, அவங்க யாரு என்னன்னு அவங்களுக்கு உனக்கு தெரியாது இருக்கும், அவருக்கு தெரியாம இருக்குமா?
நான் தெரியுதேன்னு சொல்றேன். எல்லாத்தையும் நீ வந்து என்ன பண்ண?
அது என்ன நினைக்கிறான் தெரியுமா?
நான் என்ன இப்ப தப்பா நினைச்சிட்டேன் உன்ன?
ஏய், நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? கேவலம் குரங்குக்கு மனைவியா? அதான உன் சந்தேகம்?
என்னங்க என்னங்க ஒரு குரங்கு அது கூட கொண்டாடிக்குது பாருங்க.
இல்ல இல்ல, இந்த மூஞ்சிக்கு மூணு பொண்டாட்டி.
யாருங்க?
இந்த மூஞ்சிக்கு மூணு பொண்டாட்டி, எழுபத்தி ரெண்டு வானர சேனை கூட்டங்களுக்கு தலைவர்.
என் வயிறு எரியுது.
அவனுக்கு ஒரு மனைவி இருக்க கூடாதா?
இருக்கிறான்.
இந்த மூஞ்சி மூணு மனைவி.
ஏழுமலைண்ணா, சத்தியமா உனக்கு மூணு பொண்டாட்டியா?
நீ வேற பையன் பாத்தியாப்பா கூட்டிக்கிறீங்க.
அப்புறம் எங்க இருக்குதுன்னு விளக்கமா சொல்லிடுவேன்.
இதெல்லாம் வேணாம், என்னத்துக்கு?
சரி, டேய், அந்த வேலை பார்க்க வேண்டும்.
ஆ ஆ
உள்ளே சென்று தாரை ஏப்பு ஏப்பு
சரிதான்.
ஓம் சக்தி ஓம் சக்தி
ஹாய் ஹலோ எஸ் கோசிமி.
ஓம் சக்தி
ஹலோ ஓடம்
ஓடம்.
மேடம் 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 மேடம்,
மேடமா?
உனக்கு தான் பள்ளி சரியில்லை, தமிழே வர மாட்டேங்குது, ஏன்டா இப்படி நீ உயிர் வாங்குற?
ஹலோ கிசுமிசி மசு மசை.
என்னடா?
உருது உருது.
எப்படி எப்படி எப்படியோ கூட்டு பாக்குற, அப்ப கூட அது பொண்ணு ஏந்து மாட்டேங்குதுன்னு தெரியல.
ஓ சீக்கிரம்.
ஓம் சக்தி
ஆனா யாரு சொன்னாலும் சரியா, எவ்வளவு நான் கூப்பிடணும் நோமுல சக்தி அதே சொல்லிக்கிட்டாரு.
என்ன
நீ போ
வெட்டுக்கார், இவன் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான்.
ஆ ஆ அதுக்கு எப்பவுமே லைக் பண்ண வர மாட்டான்.
நானே அழைக்கின்றேன். தாராய். என்னடா தாராய்?
ஓம் சக்தி
நீ தாரை
அடியேன்
ஓம் சக்தி.
டேய், எத்தனை முறை அழைத்தாலும் பால் கொடுக்கவே இல்லை.
நாங்க உங்களை
சக்தி பூஜையில இருக்கின்றாள்.
உங்களை கண்ட உடனே பெண்கள் எப்படி பயப்படுவாங்க? ஆண்கள் கை கட்டி வாய் பொத்தி அதாங்க, கை கட்டி வாய் பொத்தி பேசுவாங்க.
எப்படி எப்படி பயப்படுவார்கள்?
ஒரு கேவலம் ஒரு பொம்பளை நீங்க கூப்பிடு கூப்பிடு உட்காந்துங்க, நீங்க அதுல சட்டி இதுல சட்டி.
குரங்கினுடைய மனைவி. ஏய், அந்த பூஜையை கலைத்தால் எழுந்து வருவாள் அல்லவா?
ம் அழிச்சிரு.
கலைக்கின்றேன் இப்பொழுது.
அடியே அற்பனே, யார் நீ? நான் சக்தி பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது இப்படி இடையூறு செய்கின்றாயே, யாரடா நீ?
நம்ம ஆம்பளை
இல்ல அவங்க வேற என்ன சொன்னாங்களா?
கேளு கேளு.
வந்தது யார் என்று புரியவில்லையா?
யாரு?
தென்னிலங்கை ஆளக்கூடிய பத்து சிரம் இருபது கரம் கொண்ட ராவணேஸ்வரன்.
பத்து சிரம் என்ன ராவணேஸ்வரனா? வந்ததென்ன ராவண,
வந்ததென்ன ராவணா,
வந்ததென்ன ராவணா, உந்தன் பலமாடி இலங்காபுரி நகர்ந்து
வந்ததென்ன ராவணா,
பலமாடி இலங்காபுரி நகர்ந்து விரைவாடி வந்ததென்ன ராவணா, எந்த நாதனார் இல்லை எப்படி வரலாகுமோ இல்லை,
எந்த நாதனாரும் இங்கில்லை, எப்படி வரலாம் என் எல்லை.
எந்த நாதனாரும் இல்லை எப்படி வரலாகுமோ இல்லை, மந்த மடிதானமுல்லை, அந்த மடிதானமுல்லை பரலாடவர் பரலாகுமோ
வந்ததென்ன ராவணா, ராவணா, ராவணா.
என்ன
ஏன் பூட்டு தான் கேட்கலாம், அங்க அவ கேக்குறாள்.
பார்த்தாயா? அதே ராவணா அவன் இவன் என்ற ஏகா வசனத்தை பேசுகின்றான்.
ஆ ஆ ஒரு பொம்பளை கேவலம் உங்களை பார்த்து வாடா போடாது பொம்பளை பாக்குறேன்.
ராவணேஸ்வரா,
நாம் தேடி வந்தது யாரை?
ம் ஆமா, அவ அவங்க வீட்டுலக்கார, அவங்க அவங்க வீட்டுக்கார.
வாலியை. கணவன் அவளிடத்திலே சென்று உன் கணவன் எங்கே என்று கேள் சொல்லிட்டு நாம் போயிடலாம்.
ம் ஆ ஆ சரிதான்.
ம்
ஏன் கேட்க சொல்கின்றேன்? ஓர் கணவனானவன் தன்னுடைய கிரகத்தை விட்டு வெளியே செல்கின்ற போது என்ன சொல்வார்?
ஆ ஆமா ஆ ஆ ஆமா,
கண்ணே மணியே பெண்ணே, நான் இவ்விடம் செல்கின்றேன் என்று என்ன பண்ணுவான்?
நான் கூட சொல்லிட்டு வந்தேன்.
நானு
அது மாதிரி என்னடியா நான் நாட்டுக்கு போறேன்னு சொன்னேன்.
நம்ம பொண்டாட்டிக்கிட்டியா சொல்லிட்டு வந்தா?
உனக்கு எனக்கு கூட்டினு இது வீராணி திட்டு பழுப்பு சொன்னேன். இந்த மாதிரி போய் வருவியா போயிடுமாண்ணா, நீ இருந்தா நானே போனா நான் போயிட்டான் வாயா.
அது என்ன வார்த்தை இருந்தா என்ன போனா என்னன்னு?
இருக்கட்டும் ஒன்றா போ போகட்டும் ஒன்றானியா.
அப்ப நீ எதுக்குமே லாயக்கு இல்லைன்னு அர்த்தம்.
நம்ம தான் முதலே சொல்லட்டுமே, அது சரிப்பட்டு வர மாட்டான்.
அடப்பாவி.
டேய், நான் மூணு என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு வந்தான்னு தெரியல.
இதுக்கு மூணு
வாலி தெரிவித்து விட்டு தான் சென்றிருப்பான். சீக்கிரம் ரகசியத்தை கேட்டு வா.
ஆமா,
ஏண்டா தம்பி,
உங்க வீட்டுக்காரர் எங்க போயிருக்காரு?
என்னது என்னது
உங்க வீட்டுக்காரர் எங்க போயிருக்காரு?
வார்த்தையை அடக்கி பேசு.
எனக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கிளம்புது கோபம்.
தம்பி, உன் வீரத்தெல்லாம் ஒரு பெண்ணுகளை காட்டாத.
என்ன அது எங்களுக்கு உடம்பு ஊர்ல இருந்தா ஊர்லயே வாய் கொடுப்போம் நாங்க.
ஆஹா,
ஆமா, ஊர்ல எடுத்து போய் தான் வந்துக்கிறாங்க. அது போனா போட்டோம். உங்க வீட்டுக்காரர் எங்க போயிருக்காரு?
எங்க வீட்டுக்காரர் எங்க போயிருக்காரு உனக்கு சொல்லணுமா?
ஆமா,
சொல்ல முடியாதடா நரிப்பல்லா.
சொல்லிவிட்டாரா? புறப்படு புறப்படு புறப்படு.
போடா வாடான்னு கேக்குறாங்க.
உன்ன பார்த்தா உன்ன பார்த்தா ஏய், உன்னையான தெரிவித்தால்
ஆமாங்க, என் மனசு அப்படியே பலாக்கு லடாக்கு லடாக்கு அடிச்சுக்கிட்டு தெரியுமா? ஒரு கேவலம் ஒரு பெண்மணி என்னை பார்த்து போடா வாடா என்று கூறிவிட்டாள். என்னங்க அது எனக்கு ஆகாது. எனக்கு
ஆய் தாராய், உன் கணவன் எங்கே?
ராவணேஸ்வரா, உன்னுடைய நாட்டிலே எத்தனையோ செல்வங்கள் இருக்கின்றது.
ஏய்,
அப்படி இருந்தாலும் அந்த ஈஸ்வரனை ஈஸ்வரனை கோரி மூன்றரை கோடி ஆயுளை பெற்றவன் நீ. அதெல்லாம் விட்டுட்டு இங்க எதுக்காக வந்திருக்க?
நான் கேட்டதுக்கு மட்டும் பதில்.
அத சொல்ல முடியாது, சொல்ல முடியாது,
ஐயோ,
வாடா வாடா வாடா.
இங்க அடிக்கிற அவ சொல்றாள்.
சொல்லு. அப்போ
இங்கதான் என்ன
தப்பா சொல்ல என்ன அடிக்கிறியே, அது அடிக்கிறாரே அவன் கூந்தல போட்டு இழுக்க வேண்டிய தன்னு கேக்குறாப்ல.
அம்மா இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சுமா? அம்மா தெரியுமா?
அப்படியா?
ஆமா ஆமா.
டேய், அடுத்தவன் மனைவியை தொடக்கூடாது, புரிகின்றதா?
சரி கேளு கேளு, எங்க போயிடான்னு கேளு.
எங்கடி போய்க்கிறா?
அத சொல்ல முடியாது, முடியாது.
முடியுமா முடியாதா? அடி தாராய, அடி தாராய, அடி தாராய, அடி தாராய, அடி தாராய, உனக்கு மனவாள சொல்வாங்க. கேட்டியா?
பாவாடை
என்னடா சிரிக்கிறீங்க?
பாடி ஆச்சிடா.
கேளு சீக்கிரம். எங்கடி உன் கணவன்?
தம்பி, உன் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
நீ என்ன கேக்குது நானு?
ஏய்,
சொல்ல முடியாது. ஏண்டா டேய் புளிச்சமாவே, சொல்ல முடியாதுடா,
உன் கணவன் எங்கடி?
சொல்ல முடியாது,
ஏய், என்னடா வாடா போடான்றா?
மயிரே மயிரேன்னா மயிறு இறக்கு போடாது, அது மேல காலை காய் நடுவுல புடுங்கு.
அதுடா வந்துக்கிறோம் நம்ம.
அது அதுக்கு குடுக்கத்தை குத்தாட்டா அம்மியும் கவுருன்னுவாங்க.
முதலே தெரிவித்து விட்டு அடுத்த மனைவியை நாம் தொடக்கூடாது.
ம் வரக்கூடாதுன்னு பார்த்தா நீ சொல்றது எனக்கு புரியுது.
வந்த வேலை
அவ ஒழுங்கா சொல்லிட்டானா பரவாயில்ல.
அவள் அடிக்கூடாது. அவள் எப்பேற்பட்டவள், அமிர்தத்திலே பிறந்தவள், அடிக்கக்கூடாது.
ஆமா சரிதான்.
சீக்கிரம் சொல்ல. அதனால தான் உன்னை அடிக்க அடித்தால் அங்க பயம்
அவளுக்கு என் பயம் வருது? என்ன என் சூத்தா போயிட்டு போகுது, அவள் சூத்தா போய் பயந்தா
பயந்தா நீ கூட பாரு, பக்கத்துல உட்காந்து ஒரு அஞ்சு ஆட்டு அத்தடி நமக்கு தான் எப்படியே
அவ அவதான் அவ தகுந்த மாதிரி நிக்கிறாள். இங்கதான்
எங்க
சொல்ல முடியாது,
சிரிக்கிற, அங்க ஒண்ணு சிரிக்கிற.
சொல்றேன்
சொல்ல முடியாதுடா.
இந்த வாடா ஏய் மாவளை பொம்பளை சரி பாக்குற தூக்கி போட்டு நக்கிடுவேன். தூக்கி போட்டு நறுக்கி நறுக்கி விடுவேன்.
மானம் கெட்டு போடுவேன்.
நான் நான் நறுக்கி போடுவேன் தெரியுமா?
அடி கோரத்தனத்தையும் நீலி, அடி கோரத்தனத்தையும் நீலி, உறக்கப்பட்ட அருப்பே உந்தன் தாலி.
கூப்பிட்டா இருடா வரேன்னு சொல்லிட்டு வந்துக்கிறேன்.
இல்ல அரசியல் எத்தனை வரேன் எத்தனை வரலன்றதுக்காக அவர் போய் கேக்குறியா?
அது
போன கூத்துல கேட்டாம்பா, ஏதோ அவங்க வீட்டை கிரக பிரவேசம் வச்சுக்கிறானா, அரசியலை கிடைக்கலையா, அவங்க ஊர்ல ஒரு தோப்பே இருக்குதா, உத்தர இல்லையா?
ஆமா, அவரே தான் தருவார் சொன்னா.
என்ன தரையில சொல்லவும் இல்லை.
ரெண்டு ராத்திரி ஆட்டம் வரும், கவலைப்படாத.
என்னதான் மிரட்டினாலும் சொல்லவே முடியாது. எத்தனை வாட்டி சொல்றது? ஆயிரம் வாட்டி கேட்டாலும் அதை தான் சொல்லுவேன்.
சொல்லவில்லை என்றாலும் விடுவதில்லை.
அவ என்ன சொல்றா? நீ சொல்ற ஏன்டா சொல்ற உனக்கு மதி கிடையாதுன்னு கேக்குறா.
எனக்கு
கேக்குறா
அவ கேட்கலாம் கூட இவனே சொல்லுவான் போல.
இவனை அவதான் நோண்டி கேட்டுங்கிறாள.
ஆமா,
நீலி, நீலினா என்ன தெரியுமா?
என்னங்க சொல்லுங்க.
நீலினா என்ன?
நீ என்ன எங்க வீட்டு பக்கத்துல முளைஞ்சிங்குது?
நீலி என்றால் அடிப்பதற்கு முன்பே ஐயோ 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 என்று அழுவாள்.
ஆ ஆமா, அப்படி சொல்றியா?
நீலி வேஷம். ஆஹ் அது ஒரு அது கர்ணமோட்சத்துல சொல்லுவோம். அதுல நேரம் இல்லை, கர்ணமோட்சத்துல இது நீலி.
ஆ
என்னை பார்த்து நீ என்று உரைக்கின்றாயா?
சுருக்கமாக அறுப்பேன் உன்னுடைய தாலியை.
அதெல்லாம் உன்னால முடியவே முடியாது. நீ கேட்கறதுக்கும் பதில் சொல்ல முடியாதுடா.
நானே தூக்கு மாட்டி
இப்ப நீ ஏன் சாவலன்னு கேக்குறாப்ல.
கேட்கறதுக்கு ஒண்ணு அப்படியே தூக்கு மாட்டி சாவலாமா இருக்குதுன்றான்.
அண்ணா அந்த மாதிரிலாம் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காதண்ணா. தூக்க மாட்டேன்னா செத்துட்டு போற, அப்புறம் மூணுத்தையும் நானா பாத்துக்க முடியும்.
அப்புறம் ஆளவா?
உன் கணவன் எங்கே என்று சொல்லிவிட்டால் உன் உடல் புண்ணாகாது, இல்ல உன் உடல் புண்ணாக்கி விடுவேன்.
சொல்ல முடியாது.
விடுவதில்லை.
போனது போகட்டும், இனியாயினும் நீ புத்தியாய் வாழ்ந்திரடா மனிதா.
போனது போகட்டும் இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா.
போனது போகட்டும், இனியாயினும் நீ புத்தியாய் வாழ்ந்திரடா மனிதா.
மனிதா
நொந்திடும் எந்தனை பாதம் செய்யாதே,
ஆ
நொந்திடும் எந்தனை பாதம் செய்யாதே. ஆண்டதொரு மட்டும் ஆண்டதொரு மட்டும் அகன்று நீ செல்லாதே.
போனது போகட்டும் இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ் மனிதா.
அந்நிய மாதரை நடத்திடும் வழியாய், அந்நிய மாதரை ஐயா ஐயா அவையது புண்ணிய நடப்பையே,
ஆம் ஐயா
புண்ணிய நடப்பையர் போற்றி புகழ்ந்திடு போற்றி புகழ்ந்து நலமாய்
போனது போகட்டும் இனியாகிலும் நீ.
மனிதா.